அல்லாஹ் சொல்கிறான், வன்னாசிஆத்தி கர்கா. அல்லாஹ் சொல்கிறான், என்னிடம் சில மலக்குகளை வைத்திருக்கிறேன். அந்த மலக்குடைய தொழில் என்ன தெரியுமா? மிக வேகமாக உயிரை பிடுங்கி எடுப்பது. தென்னை மரத்தை புடுங்கி எடுத்தால் வேரோடு வரும், லேசாக பிடுங்க முடியாது. வேப்ப மரத்தை வேரோடு புடுங்கினால் வேரோடு வரும், புடுங்கினால் லேசாக பிடுங்க முடியாது. வெட்டுவது லேசு, பிடுங்குவது கஷ்டம். அல்லாஹ் சொல்கிறான், நான் சில மலக்குகளை வைத்திருக்கிறேன். வன்னாசிஆத்தி கர்கா. மிக வேகமாக உயிரை பிடுங்கி எடுக்கும் மலக்குகள் மீது சத்தியமாக. தாய்மார்களே, சகோதரிகளே, எப்பவும் முனாஃபிக்குகள் ஒரு ஊர்ல இருப்பார்கள், ஒரு ஊர்ல ஷைத்தான்கள் இருப்பார்கள், நல்லதை நடக்க விட மாட்டார்கள். அவர்கள் பயந்து கொள்ளுங்கள் சக்கராத்தை, பயந்து கொள்ளுங்கள் உயிர் பிரியும் நேரத்தை. இந்த பாத்திமா மதரசா யார் சொன்னது ஷியா மதரசா என்று சொன்னவர்கள் பயந்து கொள்ளுங்கள் சக்கராத்தை. வாயால் நினைத்ததெல்லாம் சொன்ன நீங்கள் சக்கராத்தை பயந்து கொள்ளுங்கள். வேற எதுவும் நாங்கள் பேச தயாரில்லை உங்களோடு. இவ்வளோ தியாகத்துக்கு மத்தியில் இவ்வளோ வியர்வையும் பணமும் செலவழிக்கப்பட்ட இடத்தை விழுத்தாட்டுவது உங்களுடைய நோக்கமா? எங்களை விழுத்தாட்டுங்கள், மதரசாவை விழுத்தாட்டுவதற்கு வராதீர்கள். இது இந்த ஊருடைய சொத்து, இது இந்த ஊரை பாதுகாத்த சொத்து. இது ஊர் மக்கள் தூங்குகிறீர்கள், இங்கும் ரப்பானியாவும் 4 மணிக்கு எழும்புகிறது. இந்த நிந்த ஊரு 4 மணிக்கு எழும்பும் இடம் மதரசாதான். சின்ன பிள்ளைகள், குமரடையாத இந்த பிள்ளைகள் ஓதத் தொடங்குகிறது தஹஜ்ஜத்திலே. ரஹ்மத்துடைய மலக்கை நிந்த ஊருக்கு இறக்கக்கூடியது இந்த மதரசா இரண்டும் தான். தாய்மார்களே, சகோதரிகளே, சக்கராத்தை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சில மலக்குகளை வைத்திருக்கிறான். வன்னாசிஆத்தி கர்கா. மிக வேகமாக உயிரை பிடுங்கும் மலக்குகள் மீது சத்தியமாக. சகோதரர்களே, இரண்டாவது சத்தியம் வன்னாஷிதாத்தி நஷ்தா. மிக இலேசாக உயிரை பிடுங்கும் மலக்குகள் மீது சத்தியமாக. லேசா தேங்கண்ண போத்தல்ல தேங்கெண்ணெயில ஒரு முடி விழுந்தால் 5 விரலையும் போட்டு முடி எடுக்கிறதல்ல, மிக லேசா.
பாலை கரைச்சி வச்சிருக்குது, மாவை கரைச்சி வச்சிருக்குது. மாவுல ஒரு முடி விழுந்துட்டு அந்த முடிய 5 விரலையும் போட்டெடுக்கிறது அல்ல, லேசா. அல்லாஹ் நல்லடியார்களுடைய உயிரை லேசாக எடுப்பார். இரண்டாவது சத்தியம், வன்னாஷிதாத்தி நஷ்தா, லேசாக உயிரை எடுக்கும் மலக்குகள் மீது சத்தியமாக. யார உயிரை லேசா எடுப்பான் அல்லாஹ்? இந்த நிந்தவூரிலே மார்க்கத்துக்கு பாடுபட்டவர்கள், மார்க்கத்துக்கு பாடுபட்டவர்கள். சகோதரர்களே, சகோதரிகளே, முன்வாருங்கள். எங்களுக்கு தேவை 1000 2000 பேர் தேவை. இங்கு 3000 4000 பேர் தேவை எங்களுக்கு இந்த ஊருடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு. நாங்கள் முழுதுக்கும் தயார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆசை என்ன? ஒன்றை வழங்குங்கள். புகாரி, முஸ்லிம், திர்மிதி முழு கிதாபையும் தேடுங்கள். நபியுடைய ஆசை என்ன? நபியுடைய ஆசை காணி பூமி அல்ல, நபியுடைய ஆசை அரசியல் அல்ல, நபியுடைய ஆசை சொத்து செல்வம் அல்ல. அல்லாஹ் நபியிடம் கேட்டான், நபியே, திஹாமாவுடைய முழு மலைகளையும் தங்கமாக்கி தருகிறேன், வேண்டுமா உங்களுக்கு? உஹது மலை அல்ல, உஹது மலை 4 கிலோமீட்டர். அல்லாஹ் கேட்டது திஹாமாவுடைய மலை. மக்கா, மதீனா, ஹிஜாஸில் உள்ள முழு மலைகளையும் தங்கமாக்கி தருகிறேன். ஹஜ்ஜிக்கு போனவர்களுக்கு கேளுங்கள், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடையில் எத்தனை மலை இருக்கிறது? நபி அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், தேவையில்லை. என் ஆசை என்ன தெரியுமா? நபியுடைய ஆசை, என் ஆசை, நபி அவர்கள் சொன்னார்கள், நான் கொல்லப்பட வேண்டும். மார்க்கத்தை வளர்த்து வளர்த்து நான் கொல்லப்பட வேண்டும், இதுதான் என் ஆசை. கொல்லப்பட்டதற்கு பிறகு உக்தல் சும்ம உஹ்யா, எனக்கு திரும்ப உயிர் கிடைக்க வேண்டும். எப்படி ஆசை? உயிர் கிடைச்சதற்கு பிறகு இரண்டாவது தடவை சும்ம உக்தல், திரும்ப நான் கொல்லப்பட வேண்டும். ஆசையை பாருங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய. அடுத்த ஆசை சும்ம உஹ்யா, திரும்ப எனக்கு உயிர் கிடைக்கணும். ஆசை முடிஞ்சிட்டா ரசூலுல்லாஹ்? இல்ல. எங்கட ஆசை என்ன? வெள்ளிக்கிழமை வந்தா பிரியாணி திங்கணும் எங்கட ஆசை, வட்லாப்ப திங்கணும் எங்கட ஆசை, கார் ஓடணும் எங்கட ஆசை.
எங்கெங்கே வந்த காசியல வகுத்துல அள்ளி போடணும் எங்கட ஆசை, நபியுடைய ஆசை. மூணாவது ஆசை, சும்ம உக்தல், மூன்றாவது தடவையும் நான் கொல்லப்பட வேண்டும், திரும்ப எனக்கு உயிர் கிடைக்க வேண்டும். சும்ம உக்தல், நாலாவது தடவையும் நான் கொல்லப்பட வேண்டும், திரும்ப எனக்கு உயிர் கிடைக்க வேண்டும். மார்க்கத்தை பாதுகாத்து பாதுகாத்து நான் கொல்லப்படுவதுதான் எனக்கு விருப்பம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த உம்மத்தில வந்த நாம் சகோதரர்களே, சகோதரிகளே, அந்த உம்மத்தில வந்த நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆசை இதுதான். மார்க்கத்தை பாதுகாக்கும் பொழுது எதிர்ப்பும் விரோதிகளும் வரும் பொழுதுதான் எங்களை கொல்லுவார்கள். அந்த தியாக உணர்வு இந்த ஊரில் மார்க்கத்தை பாதுகாக்கலாம் சகோதரர்களே. இவர்களுடைய உயிரை அல்லாஹ் வன்னாஷிதாத்தி நஷ்தா லேசா எடுத்துருவார். நாங்க சொல்றோம், சிலாக்குடைய மையத்தை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு பாருங்க. ஹசன் மௌலவியுடைய ஜனாசா கிண்ணியா முழு பேரும் பார்த்தாங்க, சிரிக்கிறார் பாருங்க. ஹசன் மௌலவி இந்த உலகத்தில் சும்மா வாழ்ந்தவரா? ஹசன் மௌலவி 2 மதரசா கட்டினார். கிண்ணியால போய் பாருங்க, ஜெர்மன்ல போய் மக்கள்கிட்ட காசை கொண்டு வந்து ஆண்களுக்கு ஒரு மதரசா, பெண்களுக்கு ஒரு மதரசா, அனாதைகளுக்கு ஒரு மதரசா. கிண்ணியால போய் பாருங்க அவர் செஞ்ச சேவையை. ஒரு நாள் அவரோட கார்ல ஒரு மாடு வந்து முட்டியதா, மாடு வந்து கொம்பால குத்திட்டு போயிட்டு ஹசன் மௌலவி சொன்னாராம், அந்த மாடு குத்தினா பரவாயில்லை, அது நான் கொடுத்த மாடுதான். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு தாய் மாடும் ஒரு குட்டியும் கொடுத்தார் கிண்ணியா குச்சுவலிக்கு. அவர் ஊருக்கு மார்க்கத்தை கொண்டு வர வேண்டும் பாடுபட்டார். மலேசியால போய் ரேடியோல பேசுவார், டிவியில பேசுவார். உலக பிரபல்யம் பெற்றவர் தான் ஹசன் அஸ்ஹரி. மௌத்தான அன்று முழு பேரும் பார்த்தாங்க, சிரிக்கிறார். அலியார் ஹசரத் மௌத்தாயிட்டார், நானும் குளிப்பாட்டினவன், சிரிச்சிட்டு இருந்தார். இந்த காஷிபுல் உலூம் உருவாக்கியது யார்? தப்லீகுல் இஸ்லாத்தை உருவாக்கியது யார்? கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, சிரிக்கலாம் சக்கராத்திலே. வாழும் பொழுது கஷ்டப்பட வேண்டும், வாழும் பொழுது கஷ்டப்பட வேண்டும். மௌத்தானதற்கு பிறகு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், கண்ணை பொத்தினால் எங்கட பணத்தில ஒரு ரூபா சரி சதக்கா போகாது.
ஒரு ரூபா சதக்கா நடக்காது. கண்ணை பொத்துறதோட முடிஞ்சு காதுல உள்ள மின்னிய கலத்தி எடுத்துருவார் குளிப்பாற்றவள். எத்தனையோ சம்பவம் நடந்திருக்குது. எங்க கண்ணை பொத்துறன்னு உலகம் பார்த்துட்டு இருக்குது சொத்தை பறிப்பதற்கு. வாழ்நாள்ல செய்யணும் சகோதரிகளே. மதரசா வேலை இருக்குது, பில்டிங் வேலை இருக்குது, எவ்வளோ வேலை இந்த ஊருக்கு செய்ய இருக்குது. இன்ஷா அல்லாஹ் 8ஆம் தேதி ஹஜ்ஜாஜியுடைய நிகழ்ச்சி வச்சிருக்கிறோம் ஃபாத்திமால. இந்த ஆண்டு ஹஜ்ஜி போனவங்க, போன ஆண்டு ஹஜ்ஜிக்கு போய் வந்தவங்க ரெண்டு பேரையும் வரவேற்று அவங்களுக்கு நிகழ்ச்சி வைத்திருக்கிறோம். 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நிகழ்ச்சிகள் இருந்து கொண்டே இருக்குது. ஏன் செய்கிறோம்? இந்த ஊரை மாற்றி அமைக்க வேண்டும். ரப்பானியா என்ற புத்தகத்தில் 10 இந்த ஊரில் வாழ்ந்த உலமாக்களுடைய வரலாறுகளை எழுதினோம். இந்த ஊருக்கு சேவை செய்த உலமாக்கள். இந்த ஒரு ஜும்மா பள்ளியில் ஒரு ஹசரத் இருந்திருக்கிறார். எனக்கு அடிக்கடி ஞாபகம் மாறுது. வியாழக்கிழமை சூரத்து தஹர், வெள்ளிக்கிழமை சஜிதாவையும் தஹரையும் அழுதழுது ஓதுவாராம், அழுதழுது ஓதுவாராம். சம்மாந்துறையில் இஸ்மாயில் லப்பை ஒரு ஆலிம் இருந்திருக்கிறார். பிரிட்டிஷிடம் முழு காணியையும் வழக்கு பேசி எடுத்தவர். இந்த ஊர்களை உருவாக்கியது உலமாக்கல். 10 உலமாக்களுடைய வரலாறை எழுதியிருக்கிறோம். சிரித்த மாதிரி சக்கராத் வரும். சகோதரர்களே, முன்வாருங்கள். ஏழைகள் முன்வாருங்கள், செல்வந்தர்கள் முன்வாருங்கள், அரசியல்வாதிகள் முன்வாருங்கள். இந்த சேவையை நாம் செய்வோம் இந்த ஊருக்கு. அல்லாஹ் உங்களுடைய சக்கராத்தை லேசாக்குவார். சக்கராத்திலே சிரிப்பீர்கள். மூன்றாவது சத்தியம் செய்கிறான் அல்லாஹ், வஸ்ஸாபிஹாத்தி சப்ஹா. ஆகாயத்தில் நீந்தக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக. நான்காவது சத்தியம், ஃபஸ்ஸாபிகாத்தி சபகா. போட்டி போடக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக. நல்லடியாருடைய உயிரை எடுத்து செல்வதற்கு போட்டி போடுவார்கள். தாய்மார்களே, சகோதரிகளே, அவுலியா பெண்களை இங்கு உருவாக்க வேண்டும். நல்ல பெண்களை உருவாக்க வேண்டும். ஃபஸ்ஸாபிகாத்தி சப்கா. அஞ்சாவது சத்தியம் செய்கிறார் அல்லாஹ், ஃபல்முதப்பிராத்தி அம்ரா.
உலக விடயங்களை திட்டமிடும் மலக்குகள் மீது சத்தியமாக. உலகத்தை அல்லாஹ் நான்கு மலக்குகளுடைய கையில் தான் கொடுத்திருக்கிறார். ஒன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அடுத்தது மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், அடுத்தது இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம், அடுத்தது மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். இந்த நாலு பேரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை நபி அவர்கள் நேரடி தோற்றத்தில் ரெண்டு தடவை பார்த்தார்கள். وَلَقَدْ رَآهُ بِالْأُفُقِ الْمُبِينِ. அடிவானத்திலே கண்டார் ஜிப்ரீலை. மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பத்ர் யுத்தத்திலே கண்டார்கள் நபி அவர்கள். இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்தை மிஅராஜின் பொழுது கண்டார்கள். இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்தை நபி அவர்கள் கண்டதற்கு பிறகுதான் வயிறு நிறைய சாப்பிடுவது கிடையாது, தூங்குவது கிடையாது. நபி அவர்கள் சொன்னார்கள், "وَكَيْفَ أَنْعُمْ", நான் எப்படி இன்பங்களை அனுபவிப்பது? "وَصَاحِبُ الْقَرْنِ يَلْتَقِمُ الْقَرْنَ." நான் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்தை கண்டேன், அவர் வாயில் சூரை வைத்து விட்டார். வாயில் சூரை வைத்து, وَحَنَّا جَبْهَتَهُ, நெற்றியை பணித்து, وَيَنْتَظِرُ مَتَى يُؤْمَرُ, எப்பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளை வரப்போகிறது என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்.